தமிழ்நாட்டுல இருக்கிற புரட்சிங்கிற பேருக்கு யாருமே தமிழர் கிடையாதுங்கிறீங்க.
அதாவது அவங்களுடைய பேருக்கு முன்னாடி அடைமொழியா புரட்சின்னு யார் வச்சிருக்காங்களோ அவங்க யாருமே தமிழர் கிடையாது.
ம். ம்.
நான் பேசுவேங்க. ஏன்னா இது தமிழ் மண்ணுங்க.
ம்.
நாங்க வருங்காலங்க. நாங்க பேசாம யாருங்க பேசுவா? ஆனா சமீபத்துல நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. என்ன கொடுத்திருந்தாரு அப்படின்னா, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தாய் மதத்துக்கு திரும்புங்க அப்படின்லாம் அவர் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அப்ப யாருமே கேள்வி கேட்கல, தாய் மதம் எந்த மதங்க அப்படின்னு அவர்கிட்ட யாருமே கேள்வி கேட்கல.
ம்.
அவர் கேட்டிருந்தாருன்னா அவங்க வந்து சீமான் அவர்கள் இதற்கு பதில் சொல்லியிருப்பாரா? கேள்விக்குறி.
ஓ!
ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் தெரியும்.
ம்.
சீமான் சொல்லல. வருத்தம் இருக்கும்.
ம்.
நான் அதே மாதிரிதான் வருத்தம் இருக்கும். கேட்கணும், யாருமே கேட்கறது இல்ல. ஏன் வந்து மறைக்கிறாங்க? அதான் கேள்வி. இப்போ தமிழ்நாட்டில் இருக்காங்க, அது சரியில்லப்பா, இது சரியில்லப்பா, இது சரியில்லப்பா, இவ்வளோ பிரச்சனைப்பா, இளைஞர்களுக்கு வேலை இல்லைப்பா. ஏன் வேலை இல்லை? ஏன் வேலை இல்லைன்னா ஏன், எதனால? சமீப காலமாக ஒரு கடந்த 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்ட பிரச்சனை, மேகதாது அணை பிரச்சனை, காவேரி மேலாண்மை வாரியம், மீத்தேன் வாயு, ஜல்லிக்கட்டு,
ம். ம். ம்.